Welcome to EduSprint Academy. இன்னைக்கு நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு இலக்கணம்ல வந்துட்டு ரெண்டாவது தான் பார்க்க போறோம். அதாவது முதல் டாபிக்ல நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம்னா வந்துட்டு பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமா. இன்னைக்கு நம்ம அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நூல் நூலாசிரியர் தான் பார்க்க போறோம். ஓகேவா? இங்க வந்து இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய எல்லா நூல் அதோட நூலாசிரியர்கள் யார் யாரு, அந்த ஆசிரியர் அவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் கொஞ்சம் பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் யார் கொடுத்துருக்கோம் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். ஓகேவா? பெருஞ்சித்திரனார் என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னா கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், இன்னொன்று வந்துட்டு பள்ளி பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் முடியரசன். முடியரசன் எழுதின நூல் என்னென்ன? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம். நெக்ஸ்ட் ஔவையார். ஔவையாருடைய நூல்கள்னா இது வந்துட்டு இக்கால ஔவையார். ஓகேவா? இவங்க எழுதுனது மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, இதெல்லாம் இவங்க எழுதின நூல். நெக்ஸ்ட் எஸ் ராமகிருஷ்ணன். இவர் எழுதின நூல் என்னென்ன? உபா பாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், திராவிடங்களின் உரையாடல். ஓகேவா? நெக்ஸ்ட் பாரதியார். பாரதியார் எழுதின நூல்கள் வந்துட்டு எக்கச்சக்கமா இருக்கு. கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, ஆஹ் பாஞ்சாலி சபதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. அதுல இங்க கொஞ்சம் மட்டும் தான் நம்ம இங்க கொடுத்துருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் தாராபாரதி. தாராபாரதியோட நூல்கள் என்னென்ன? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சம். ஓகேவா? நெக்ஸ்ட் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை எழுதுனது யாரு? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் உருவான முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் கிழவனும் கடலும். அது யாரோடதுன்னா ஹெர்னஸ்ட் ஹெமிங்வே. அதுக்கு எப்போ நோபல் பிரைஸ் வாங்கினாங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல. ஓகேவா? ஆசாரக்கோவையுடைய ஆசிரியர் யாரு? பெருவாயின் முள்ளியார். நெக்ஸ்ட் தீர்க்கதரிசி, அதாவது புவியரசு, எட்வின் அர்னால்டு எழுதினார்ல அவருடையது. ஆ இல்லை இல்லை எட்வின் அர்னால்டு இல்லை, கலீல் கிப்ரான் அவரோடது இருக்கும். ஓகேவா? அதுதான் வந்துட்டு கலீல் கிப்ரானோடது தான் வந்துட்டு இந்த தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு புவியரசு வந்துட்டு தமிழ்ல வந்துட்டு மொழிபெயர்த்திருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட் பராபரக்கண்ணி. பராபரக்கண்ணின்றது வந்துட்டு யாரோடது? தாயுமானவரோடது. அதுக்கு என்ன நேம் சொல்லியிருக்காங்க? தமிழ் மொழியின் உபநிடதம். ஓகேவா? நமக்கு பராபர கண்ணின்னு கேட்காம டக்குன்னு வந்துட்டு தாயுமானவர் பாடல்களை நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா தமிழ் மொழியின் உபநிடதம். சப்போஸ் தாயுமானவர் பாடல்கள்னு கேட்காம வெறுமனே தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு தெரியணும் அது வந்து தாயுமானவருடையது தான் அப்படின்ட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் தமிழ் கையேடு. அதை எழுதுனது யாரு? ஜிபோ. ஓகேவா? விளக்குகள் பல தந்த ஒளி, இது யாருடைய நூல்? லிலியன் வாட்சன். இது யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? அப்துல் கலாமுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நூல் அப்படின்னா வந்துட்டு விளக்குகள் பல தந்த ஒளி. ஓகேவா?
நெக்ஸ்ட் கலீல் கிப்ரானுடைய அந்த நீங்கள் நால்வர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் இருக்கும். அந்த பாடலை வந்துட்டு தமிழ்ல யார் மொழிபெயர்த்திருக்காங்கன்னா புவியரசு. அதுதான் வந்துட்டு இந்த தீர்க்கதரசி அப்படின்றது. ஓகேவா? ஆசிய ஜோதி யார் எழுதுனா? தேசிக விநாயகர் கவிமணி எழுதினார்லா? கவிமணி தேசிக விநாயகனார் எழுதியிருப்பாரா? அதோட அதான அதோட மூல நூல் எது அப்படின்னா எட்வின் ஆர்னால்டோட லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற அந்த புக்கில் இருந்து தான் இதை எடுத்திருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நாட்டுப்புற இயலாய்வு, அந்த கடலோடு விளையாடுன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்களா, அந்த மேல தலைப்பு கொடுத்துருப்பாங்களா, அது வந்துட்டு நாட்டுப்புற இயலாய்வு அப்படின்றதுல வந்துட்டு யார் தொகுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா சு சக்திவேல் அவர் தொகுத்தது தான். நெக்ஸ்ட் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி யாரோடது? டாக்டர் சலீம் அலி, பறவை மனிதர். அறிவியல் ஆத்திச்சூடி அது யாரு? நெல்லை சு முத்து. இதே வந்துட்டு புதிய ஆத்திச்சூடினா பாரதியார், ஆத்திச்சூடி அப்படின்னா ஔவையார். ஓகேவா? அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து, புதிய ஆத்திச்சூடினா பாரதியார், வெறுமன ஆத்திச்சூடி அப்படின்னா ஔவையார். ஓகேவா? நெக்ஸ்ட் பாதம், தாவரங்களின் உரையாடல் இப்பதானே பார்த்தோம், யாரு? எஸ் ராமகிருஷ்ணன். ஓகேவா? நெக்ஸ்ட் தென்மொழி, தமிழ் நிலம், தமிழ் சிட்டு இந்த இதழ்களெல்லாம் நடத்துனது யாருன்னா பெருஞ்சித்திரனார். ஓகேவா? நம்ம இதுல த பண்ற தப்பு என்னன்னா தேன்மொழின்னு இருக்கும் சில இடத்துல. ஓகேவா? தென்மொழின்னு இருந்தாதான் கரெக்டு. சில இடத்துல எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா தேன்மொழி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை கவனிக்காம ரைட் போட்டு வச்சுட்டு வந்துருவோம். ஆனா அது வந்து தப்பு. ஓகேவா? தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் அப்படி இருந்தாதான் அது கரெக்டா இருக்கணும். நெக்ஸ்ட் செய்யும் தொழிலே தெய்வம்னு யார் சொல்லியிருப்பா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தனிப்பாடல் திரட்டுனா ராமச்சந்திர கவிராயர். நெக்ஸ்ட் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் மயிலை சீனி வேங்கடசாமி. இதெல்லாம் வந்துட்டு பழைய புக்ல இருக்கிறது. தமிழ் விருந்து ஊரும் பேரும் ராபி சேதுபிள்ளை. அந்த காலம் இந்த காலம்னா உடுமலை நாராயண கவி. இவர் யாரு? பகுத்தறிவு கவிராயர். ஓகேவா? நெக்ஸ்ட் நாலடியார்னா சமண முனிவர்களால எழுதப்பட்டது. இது வந்து எந்த நூல்கள்ல ஒண்ணு? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. திருக்குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர். மரமும் பழைய குடையும் இது யார் எழுதுனதுன்னா அழகிய சொக்கநாத புலவர். பழமொழி நானூறுனா முன்றுறை அரையனார். அதாவது ஒவ்வொரு பாட்டு முடிவுலையுமே ஒரு பழமொழி இடம் பெற்றிருக்கும். மொத்தமா நானூறு பாடல்கள் இருக்கு. நெக்ஸ்ட் சித்தர் பாடல் கடுவெளி சித்தர். ஓகேவா? நான்மணி கடிகைனா விளம்பி நாகனார். ஆத்திச்சூடி ஔவையார். திருக்குறள்னா திருவள்ளுவர். குறிஞ்சி பாட்டுனாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் கபிலர் அப்படின்றது. என் சரிதம் இதை வந்துட்டு ஆனந்த விகடன் அப்படின்ற அந்த ஒரு இதழில் வந்துட்டு யார் வெளியிட்டிருக்காங்க? உவேசா வெளியிட்டிருக்காரு. ஓகேவா?
Ten little fingers Arvind Gupta. Bharata Desam அப்படின்ற அந்த பாட்டு யாரோட இதுனா மகாகவி பாரதியார். ராமலிங்க அடிகளாருடைய நூல்கள் என்னென்ன? ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், அடுத்ததா வந்துட்டு திருவருட்பா. ஓகேவா? நெக்ஸ்ட் பாரதிதாசன். பாரதிதாசனோட இது என்னது? இசையமுது, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, தமிழச்சியின் கத்தி, இந்த மாதிரி வந்துட்டு நிறையா போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இவரோடதுமே வந்துட்டு எக்கச்சக்கமானதா இருக்கும், பாரதியாரோடதுமே எக்கச்சக்கமானதா இருக்கும். அதுல வந்துட்டு செலக்டிவா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இருக்கும்ல, அந்த மாதிரியானதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசிராந்தையார் அந்த மாதிரியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் இது சம்பந்தமா கொஷின்ஸ் பார்க்கலாம். ஐங்குறு நூறு இதை தொகுத்தது யார்? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஓகேவா? அப்படின்னா இது இப்போ நம்ம இதை பார்த்ததுனால இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிச்சு. இதே நம்ம எக்ஸாம்ல உட்காந்துருக்கோம் அப்படின்றப்போ நம்ம இதை எப்படி சூஸ் பண்றது? ஃபர்ஸ்ட் வந்துட்டு எதை நம்ம வந்துட்டு ஒமிட் பண்ணலான்னு பாருங்க. உக்கிர பெருவழுதி இவரை நம்ம ஃபர்ஸ்டே ஒமிட் பண்ணிடுவோம். ஏன் அப்படின்னா இவர் ஒரு பாண்டிய மன்னர். ஓகேவா? ஸோ இவரை நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒமிட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் உருத்திர சன்மர், இவர் நம்ம பார்த்தது கூட கிடையாது. ஸோ அதனால இவரையுமே நம்ம வேணான்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். பூரிக்கோ, பூரிக்கோவா இல்லைன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழாரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்குமா? அப்ப நம்ம வந்து யோசிக்கும் போது பூரிக்கோன்றவர் யார் அப்படின்னா குறுந்தொகைக்கு உரை எழுதினவர் தான் பூரிக்கோ. அப்ப வந்துட்டு இதுவுமே கிடையாதா? மிச்சம் வேற யார் தான் இருக்கா? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஸோ அவரை நம்ம வந்து டிக் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் திவ்ய பிரபந்தம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்கு உரை எழுதினவர் யாரு அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே இருக்காங்க. ஓகேவா? இவங்க எல்லாருமே வைணவர்கள் மாதிரி தான் நமக்கு தெரியுறாங்க. ஸோ இதுல நம்ம யாரை சூஸ் பண்றதுனே நமக்கு தெரியாது. மோஸ்ட்லி வந்து நம்ம யாரை சூஸ் பண்ணணும் தெரியாத பேர், நம்ம இதுவரையுமே கண்டுக்காமலே இருப்போம்ல, சில பேர்லாம் நமக்கு வந்து புதுசா இருக்கும், அந்த பேரா இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட் நமக்கு வரும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இவங்க யாரு இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகேவா? அடியாருக்கு நல்லாருன்றவர் யாரு? சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதினவங்க. ஸோ கண்டிப்பா இவங்க கிடையாது. ஓகேவா? அரும்பத உரைக்காரர் அப்படின்னா யாருன்னா அதுவுமே அடியாருக்கு நல்லார் தான். ஓகேவா? ரெண்டுமே யாருன்னா அடியாருக்கு நல்லார் தான். நெக்ஸ்ட் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இவர் யாரு அப்படின்னா வந்துட்டு இவர் வந்துட்டு நான் இவருமே வந்துட்டு வைணவத்தை சார்ந்தவர் தான். ஆனா வந்துட்டு இவர் வந்துட்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்குள்ளாடி வரமாட்டார். ஓகேவா? இவரோட இன்னொரு நேம் என்ன அப்படின்னா அழகிய மணவாளதாசர். அழகிய மணவாள தாசர்.
இவர் எழுதின நூல் என்ன அப்படின்னா வந்துட்டு இவர் ஒரு பத்து பதினெட்டு நூல் எழுதியிருப்பாரு. அதுல நம்மளுக்கு தெரிஞ்ச நூல் எது அப்படின்னா வந்துட்டு திருவேங்கட தந்தாதி. நம்ம எல்லாருக்குமே தெரியும் திருவேங்கட தந்தாதி. ஓகேவா? நெக்ஸ்ட் அப்படின்னா நமக்கு லாஸ்டா தெரிகிறது என்னன்னா இவர் மட்டும்தான், பெரிய வாச்சான் பிள்ளை. ஓகேவா? இவர் தான் வந்துட்டு வைணவத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயத்தையே பண்ணியிருப்பாரு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கு ஒட்டுமொத்த உரையுமே எழுதுனது யாருன்னா இவர் ஒருத்தர் தான். ஓகேவா? இவருக்கு இன்னொரு நேம், இந்த ஃபுல் உரையை எழுதுனதுனால வியாக்கியானா சக்கரவர்த்தி அப்படின்ற ஒரு நேம் இவங்களுக்கு கொடுத்தாங்க. வியாக்கியானா சக்கரவர்த்தி அப்படின்ற ஒரு நேம் இவருக்கு கொடுத்தாங்க. எதுக்காகனா நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்ததுக்காக. நெக்ஸ்ட் பொருந்தாத இணை. ராஜராஜ சோழன் நூலா எழுதுனது யாருன்னா ஒட்டக்கூத்தர், திருவேங்கட தந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர், முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பல்லுக்கு ஆசிரியரே கிடையாது. ஓகேவா? சோ அப்ப அந்த நாதகுத்தனார்ன்றவர் யாருன்னா குண்டலகேசியோடைய ஆசிரியர். ஓகேவா? நெக்ஸ்ட் புரட்சி முழக்கம். நம்ம எடுத்தோட்டியுமே போற நம்மளோட மைண்டுக்கு வர்றது யாருன்னா பாரதிதாசன் தான் போவோம். ஏன்னா அவர் தான் புரட்சி கவி, புரட்சி கவிஞர் அப்படின்லாம் சொல்லுவோமா. ஸோ அவர் கிடையாது. இந்த இடத்துல ஆப்ஷனுமே அவரை வைக்கல. இப்ப நம்ம இதுல ஒமிட் பண்ணியே ஆகணும். யாரை ஒமிட் பண்ணலாம்னா பரிதிமாற கலைஞரை நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், இவர் மோஸ்ட்லி வந்துட்டு நூல் அதிகமா எழுதுனதை விட நிறைய நூல்களை வந்துட்டு பதிப்பிக்கிறது, அப்புறமேட்டு வந்து தமிழை வளர்க்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவர் நிறையா பண்ணியிருப்பாரு. ஓகேவா? ஸோ அதனால வந்துட்டு இவர் கிடையாது. நெக்ஸ்ட் மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் வந்துட்டு என்ன பண்ணாரு, தூய தமிழ்ல வந்துட்டு எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணியிருப்பாரு. அதே சமயம் தன்னோட ஞானசாகரம்ன்ற அந்த ஒரு பத்திரிகையை அறிவு கடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மாத்திருப்பாரு. ஸோ அதனால இவருமே நம்ம இந்த மாதிரி படிச்சது கிடையாது. தேவநேய பாவாணர் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா வந்துட்டு இவருமே முதல் தமிழ் அரங்கத்தெல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஆனா வந்துட்டு இவரை பத்தி ரொம்ப முக்கியமா கேட்கக்கூடியதுன்னா வந்துட்டு பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது தமிழ் அப்படின்னு சொன்னது யாருன்னா தான் தேவநேய பாவாணர். ஓகேவா? இப்ப நமக்கு தெரியாத ஒரு ஆள்னா சாலை இளந்திரையன் தான். ஸோ இவர் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும். இது வந்துட்டு யார் எழுதின நூல் அப்படின்னா மறைமலை அடிகள் எழுதின நூல். எப்போ எழுதியிருக்காரு அப்படின்னா நைன்டீன் தேர்ட்டில எழுதின நூல். ஓகேவா? நெக்ஸ்ட் வஉசி. வஉசி என்ன பண்ணாரு? அவர் வந்துட்டு கப்பல் தான் ஸ்டார்ட் பண்ணாரு. இவர் நம்மளுக்கு யாருன்னே தெரியாது. செல்வ கேசவராய முதலியார் என்ன பண்ணாரு? தமிழுக்கு கதி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா செல்வ கேசவராய முதலியார். ஓகேவா? நெக்ஸ்ட் ஞான கண்ணாடி. இந்த நூலை எழுதுனது யாரு அப்படின்னா வீரமாமுனிவர். கால்டுவெல் எழுதின நூல் என்ன? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்.
அந்த நூலை தான் வந்துட்டு கால்டுவெல் எழுதியிருப்பாரு. போப் வந்து எதுவுமே எழுதலை. வேதநாயகம் பிள்ளையை பத்தி நமக்கு தெரியாது. ஓகேவா? நெக்ஸ்ட் கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். ஓகேவா? திருமலை முருகன் பள்ளு இந்த நூலுடைய ஆசிரியர் யாரு? பெரியவன் கவிராயர். இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும், இவர்களில் யாரும் இல்லை. ஸோ இதுல அழகிய பெரியவன் இவர் என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா தகப்பன் கொடி அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் திரிகூட ராசப்ப கவிராயர் இவர் எழுதினது என்னது? குற்றால குறவஞ்சி. நெக்ஸ்ட் ஜீவனாம்சம். ஜீவனாம்சம் எழுதுனது யாருன்னா சீசு செல்லப்பா. ஜெயகாந்தன் யாரு? இவர் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு நூலை எழுதியிருக்க மாட்டார். ஏன்னா வந்துட்டு இவருடைய நூல்கள் எல்லாமே நம்ம வந்துட்டு டென்த்து புக்கில் படிச்சிருப்போம். இவர் எழுதின நூல்கள் என்னென்ன? கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், உன்னை போல் ஒருவன், சில நேரங்களில் சில மனிதர்கள், இந்த மாதிரியான நூல்கள் தான் இவர் எழுதியிருப்பார். ஸோ ஜீவ ஜெயகாந்தன் கிடையாது. புதுமை பித்தன் யாருன்னா சிறுகதையுடைய மன்னன். இவருமே இந்த நூல் எழுதல. அலவல்லியப்பா இவரை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா குழந்தை கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அலவல்லியப்பாவை என்னன்னு சொல்றாங்க? குழந்தை கவிஞர். ஓகேவா? ஸோ சீசு செல்லப்பா தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் முள்ளும் ரோஜாவும் இது எழுதுனது யாருன்னா நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தி யாரு? புதுக்கவிதையின் தந்தை. ஓகேவா? நெக்ஸ்ட் சீசு செல்லப்பா இப்ப நம்ம தானே பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஜீவனாம்சம். இது இல்லாம இவர் இன்னொன்று எழுதியிருப்பாரு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு, வாடிவாசல். வாடிவாசல் எழுதுனது யாருதானா? சீசு செல்லப்பா தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வேலி. வேலி. ஓகேவா? நீங்க இதுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேர்னா ராஜம் கிருஷ்ணன், ஜெயகாந்தன். ஓகேவா? இதுல நீங்க ஜெயகாந்தன் நீங்க கண்டிப்பா சூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரியான ஒரு நூலையே எழுதியிருக்க மாட்டார். ஸோ நம்மளுக்கு மைண்டு கிளிக் ஆகிறது என்னன்னா ராஜம் கிருஷ்ணன் தான். ராஜம் கிருஷ்ணன் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க? அவங்க எப்பொழுதுமே வந்துட்டு கையில ஒரு மைக்ரோஃபோனோடைய தான் இருப்பாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு நாவல் எழுதுறாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்க சும்மா அவங்களுக்கு தோன்றது இல்லைன்னா யாரோ ஒருத்தவங்க சொல்றதை வச்சு அவங்க எழுத மாட்டாங்க. அந்த இடத்துக்கே போய் அதை வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி அதை தன்னோட நாவலா எழுதுவாங்க. அந்த மாதிரி எழுதுனது தான் யாருன்னா ராஜம் கிருஷ்ணனுடைய நாவல்கள் எல்லாமே. அதுல ஒண்ணுதான் இந்த வேலி. ஓகேவா? அவ்வளவுதான். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு நூல் நூலாசிரியரும் ஃபுல்லாவே பார்த்துட்டோம். இதுல வந்துட்டு நம்ம புக்கில் இருக்கிறத தவிர அவன் எக்ஸ்ட்ராவா போய் எங்கேயுமே கேட்க மாட்டான். ஓகேவா? ஸோ நம்ம புக்கில் இருக்கிறத நீங்க நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே அதுவே நமக்கு எனஃப் தான். ஓகேவா? இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்துட்டு செகண்ட் டாபிக் போகலாம். ஓகேவா? Thank you.